Hello viewers, Baakiyalakshmi next week new promo. பாக்கியா கிட்ட எதுக்காக பாக்கியா இப்படியெல்லாம் கோபியை பண்ணிட்டு இருக்க, பாவம் அவன், அவனுக்காக நீ கொஞ்சம் கூட சாப்பாடு போட மாட்டியா அப்படின்ட்டுலாம் சொல்லி ஈஸ்வரி கேட்கும். அத்தை இங்கே பாருங்க, என்னால் போட முடியாது, அப்படி உங்கள் பையனுக்கு உங்களுக்கு போடணும்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் சமைச்சு போடுங்கன்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பாக்கியா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, ஆனால் நீ இப்படியெல்லாம் பேசுவன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஆனால் இதுதான் என்னுடைய முடிவு, அதுக்கப்புறம் வேற எதுவும் என்னால் சொல்ல முடியாதுன்ட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ச்சே, நான் தான் வந்து உன் மேலே நம்பிக்கை வச்சு என் மேலே ஏன் அத்தை நம்பிக்கை வைக்கிறீங்கன்றாங்க. என் மேலே ஒன்றும் நீங்கள் நம்பிக்கை வைக்க தேவையில்ல அத்தைன்னுவாங்க. நான் யாருக்காகவும் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு இல்லை சரிங்களா, நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு பாக்கியா சண்டை போட்டு போயிடுறாங்க. பாக்கியா பேசுறதெல்லாம் ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. ஈஸ்வரி வந்துட்டு இந்த பாக்கியா ரொம்ப ஓவராக போறான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா எனக்காக நீங்கள் யார்கிட்டயுமே திட்டு வாங்க வேண்டாம்மா, நான் பார்த்துக்கிற விடுங்கம்மா அப்படின்ட்டு கோபி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.